வணக்கம், நான் உங்கள் அன்பு ஜோதிடர் பிரபஞ்சம் பீதாம்பரக்கண்ணன். இன்று என்ன தகவல் பார்க்க போகிறோம்னா, அதிகாரத்தை கையில் எடுக்கும் பெண்கள். அதாவது எல்லா பெண்களும் வந்து அதிகாரத்தை எடுத்து வழி நடத்த மாட்டாங்க. எந்த மாதிரி பெண்கள் வந்து அதிகாரத்தை வந்து கையில் எடுத்து குடும்பத்தை நடத்தக்கூடிய தன்மை இருக்குன்னா, அவர்களுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரம் அடையும் பொழுது, அது என்னங்க செவ்வாய் வந்து அதிகாரம் அடையிறதுன்னா, ஆட்சி உச்சம் நீசம் வக்கரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருந்ததுன்னு வச்சுங்களேன், அந்த ஜாதகி வந்து அதிகாரம் அடைந்து விட்டாள். அதாவது ஒரு பெண் ஒரு ஆணினுடைய துணையில் தான் வந்து வாழ்க்கை பயணத்தை வந்து பயணம் பண்ணுறாங்க. அப்படி பயணம் பண்ணக்கூடிய ஆண் கணவன், அதை சுட்டி காட்டுறது தான் செவ்வாய். அந்த செவ்வாய் என்ற கிரகம் அதிகாரம் அடைந்து விட்டால் அந்த செவ்வாயால் ஏற்படக்கூடிய சுப பலன்கள் இவர்களுடைய அந்த பெண்ணுக்குனுடைய எதிர்பார்ப்பு வந்து கண்டிப்பாக பூர்த்தி ஆகாதுன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் அதிகாரம் அடையும் போது ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் அந்த கணவன் வந்து சரியில்லாத தன்மையை கொடுத்துரும். அவர் எல்லாமே நல்லதாக நினச்சா கூட அவரால் வேலைக்கு போகணும்னு நினச்சா கூட வேலைக்கு போக முடியாத தன்மை, இல்லைன்னா வேறு மாதிரி நோயை உண்டு பண்ணிடும், இல்லைன்னா கடனை உண்டு பண்ணிடும், இல்லை தொழில் நஷ்டத்தை உண்டு பண்ணும். இந்த மாதிரி தன்மையெல்லாம் கொடுக்கும். அதாவது ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரம் அடையும் போது அந்த பெண்ணினுடைய கணவன் என்று சொல்லக்கூடிய நபருக்கு வந்து இந்த வீழ்ச்சியெல்லாம் கொடுக்கும். இதுவே அந்த செவ்வாய் கணவன் அந்த பெண்ணினுடைய அருகாமையில் ஒரு ஒரு இடத்துல இருந்து குடும்பம் பண்ணுற சூழ்நிலையை நீங்கி வெளிநாட்டில் வெளி மாநிலத்தில் அந்த மாதிரி இருக்கிறாரு அப்படின்னா அதிலிருந்து கொஞ்சம் விலக்கு உண்டு. ஏன்னா அந்த செவ்வாய் என்ற கணவனுடைய நிர்பந்தம் அவன் அந்த ஜாதகியை வந்து மன அழுத்தத்துக்கு உண்டு பண்ணும், கூட இல்லையே அப்படின்ற மன அழுத்தம் உண்டு பண்ணும். அதனால் அந்த கணவன் வெளிநாட்டில் வேலை செய்கிறாரு, வெளி மாநிலத்தில் வேலை செய்கிறாரு, வெளி இடத்துல தொழில் பண்ணுறாரு அப்படின்ற தன்மை இருந்ததுன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக அந்த ஜாதகிக்கு அனுகூலமாக இருக்கும். அதுவே ஒரு ஜாதகியினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரம் அடைந்து கணவன் வந்து நல்லா இருக்கார் அப்படின்னு அமைப்பு இருக்குதுன்னா அவருக்கு வந்து நோய் இருக்கும், இல்லை கடன் எக்கச்சக்கமாக கடன் இருக்கும். அந்த மாதிரி இருந்து குடும்பத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய போராட்டத்தில் அந்த குடும்பம் வந்து வழி நடத்தி போயிட்டுருக்கும். இது ஏன் அப்படின்னா அந்த பெண்ணு தான் வந்து எல்லாவற்றையும் வழி நடத்தி கொண்டு போகக்கூடிய தன்மையை கொடுத்துரும். ஏன்னா செவ்வாய் என்ற க தன்மையை வந்து டம்மி பண்ணிடும். அப்படி அதிகாரம் அடையும் போது அதனுடைய தன்மையெல்லாம் வந்து அந்த பெண்ணுக்கு கிடைக்காத அளவுக்கு பண்ணும். அதைத்தான் வந்து பெண்கள் அதிகாரத்தை எடுக்கும் காரணம் வந்து செவ்வாய் அதிகாரம் அடைகிறது. ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரம் அதிகாரம் அடைஞ்சிச்சுன்னா ஒன்று கணவன் வந்து ஒழுக்க நிலையில் சரியில்லாத இருப்பார், இல்லை பொருளாதாரத்துக்கு போகாத இருப்பார், இல்லை நோயாக இருப்பார், இல்லை கடனாக இருப்பார். ஏதாவது ஒரு தன்மையை கொடுத்து அவரை முடக்கி இந்த ஜாதகியை அதிகாரத்தை கையில் எடுக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணும். இது இல்லாமல் மற்ற கிரகங்களையும் நம்ம சேர்க்கை சேரும்பொழுது எந்த கிரகத்தோடு எந்த கிரகம் சேருது அப்படின்றத பொறுத்து அந்த ஜாதகியினுடைய முழுசாக நம்ம வந்து சொல்லலாம். பொதுவாக சின்ன ஒரு எக்ஸாம்பிள், ஒரு வா ஒரு பெண் வந்து தன்னந்தனியாக நின்று வாழ்க்கையில் வந்து வாழ்க்கை பயணத்தை வந்து செல்லக்கூடிய செலுத்தக்கூடிய தன்மை இருக்குன்னா அது வந்து செவ்வாய் அதிகாரம் அடைந்து விட்டது. அந்த பெண்ணுக்கு செவ்வாய் அதிகாரம். சரி, இப்படி அதிகாரம் அடையும் போது கணவன் மட்டும்தான் அதுக்கு வந்து அந்த பெண்ணுக்கு துரோகம் பண்ணுவாங்களா, அந்த கணவன் மட்டும்தான் சரியில்லாத இருப்பாங்களா? ஆனால் பொதுவாக ஓப்பனாக ஒன்று சொல்லணும்னா நூறு பர்சன்டேஜ் ஆண் துணை அனைத்துமே அப்படி தான் இருக்கும். அது சகோதரனாக இருந்தாலும் சரி, நண்பனாக இருந்தாலும் சரி, பங்குதாரராக இருந்தாலும் சரி, பக்கத்து வீட்டுக்காரனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரம் அடைந்து விட்டால் ஆண் துணையினால் இவங்களுக்கு வந்து வம்பு வழக்கு கோர்ட்டு சிக்கல் போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து அந்த பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் குறியீடு சொல்லும் நாடி ஜோதிடத்தில். அப்புறம் அந்த செவ்வாய் யாரோ கூட சேர் சேர்றாரு அப்படின்றத தன்மையை பொறுத்து நம்ம வந்து விலாவரியாக பார்க்கலாம். ஆனால் பொதுவாக ஒரு ஜாதகத்தை எடுக்கிறோம், ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் செவ்வாய் அதிகாரம் அடைந்து விட்டது, ஆட்சி உச்சம் நீசம் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பில் இருந்தால் அந்த பெண் அதிகாரத்தை எடுத்து அவர்கள்தான் தன் வாழ்க்கை தன் கையில்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை பயணம் அமையும்ன்றதை வந்து தெல்ல தெளிவாக மிக எளிமையான விளக்கம்தான். ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்தில் அதிகாரத்தை எடுத்து அவங்க தான் எல்லாமே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறத பார்க்கும் பொழுது செவ்வாய் அதிகாரம் அடைந்து விட்டது என்று பொருள் கொள்ள வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு அனுப்பி விடுங்க. இன்னொரு நிகழ்வோடு இன்னொரு வீடியோவை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.